அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவலவர்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். என்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள். அண்டகோடிகள் எல்லாம் அரைக்கணத்து ஏகி கண்டு கொண்டிட ஒளி கலை நிறை மணியே. அதாவது கோடிக்கணக்கான அண்டங்களுக்கு அரை நொடியில் சென்று அங்குள்ள பண்டங்கள் யாவற்றையும் உயிர்கள் யாவற்றையும் கண்டு கொள்ளும்படி செய்யும் ஒளி நிறைந்த கலை நிறை வள்ளற்பெருமானுக்கு அதையெல்லாம் அரை நொடியில் காட்டி அருளிய கலை நிறை மணியாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது சராசர உயிர்தோறும் சாத்திய பொருள்தோறும் விராவி உள் விளங்கும் வித்தக மணியே. அதாவது தாவர சங்கம உயிர்கள் யாவற்றிலும் உயிர்கள் யாவற்றிலும் மற்றும் பிற சடப்பொருள்கள் யாவற்றிலும் உள்ளிருந்து பரவி இயங்கிக் கொண்டிருக்கும் வித்தகமணியாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் தேவரும் மதிக்கும் சித்திசை மணியே. அதாவது ஆக்க ஆக்கல் படைத்தல், ஆக்கல் காத்தல் அழித்தல் தொழில்களை செய்யும் மூவரும் எல்லா பற்றுக்களையும் துறந்து, அதாவது பிரம்மா விஷ்ணு சிவன் இந்த மூவரும் எல்லா பற்றுக்களையும் துறந்த முனிவர்களும் ஆத்மாவை உணர்ந்து அதுவே உணர்வை ஒடுக்கிய முத்தர்களும் இயற்கைக்கு அப்பால் உள்ள ஆற்றல்களை பெற்ற சித்தர்களும் தீமயமான உடலை பெற்ற தேவர்களும் போற்றும் சித்திசை மணியாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது தாழ்வெலாம் தவிர்த்து சகமிசை அழியா வாழ்வெனக் கழித்த வளரொளி மணியே. அதாவது மரணத்தால் கூறுபடுத்தப்படும் அற்ப மனித வாழ்வில் இருந்து வள்ளற்பெருமானை மேலேற்றி நிலமிசை நீடு வாழ மரணமிலா பெருவாழ்வு வள்ளற்பெருமானுக்கு அருளிய வளரொளி மணியாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது நவமணி முதலிய நலமெல்லாம் தருமொரு சிவமணி எனும் அருட்செல்வமாமணியே.
மேலே சொல்லப்பட்ட ஒன்பது வகையான மணிகள் எல்லாம் தரும் நலமும், அத்துடன் முத்து, பவளம், வைரம், புஷ்பராகம், நீலம், மரகதம், மாணிக்கம், பவளம், வைடூரியம் போன்ற நவரத்தினங்கள் தரும் செல்வம் யாவற்றையும் ஒருங்கே தரும் சிவமணி என்னும் பேரருள் செல்வ தெய்வமணியாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது வான்பெறற்கரிய வகையெல்லாம் விரைந்து நான் பெற அளித்த நாத மந்திரமே. அதாவது வானத்து தேவர்களும் அடைவதற்கு அருமையான சித்தி யாவை சித்தி வகைகள் யாவையும் விரைந்து வள்ளற்பெருமானுக்கு அடைவித்து அனுபவிக்க அருள் அளித்த நாதமயமான, அதாவது சவுண்டு சத்தம், நாதமயமான மந்திர பொருளாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது கற்பம் பல பல கலியினும் அழியா பொற்புற அளித்த புனித மந்திரமே. அதாவது கிருத யுகம், திரேதாயுகம், துவாபராயுகம், கலியுகம் போன்ற நான்கு யுகங்கள் சேர்ந்து ஒரு கற்பகாலம் என்று சொல்வார்கள். அவ்வாறு பற்பல கற்பங்கள் அழிந்தாலும் அழியாத அழுகிய அழகிய வடிவன வடிவு வள்ளற்பெருமானுக்கு அளித்த புனிதமான மந்திரப் பொருளாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது அகரமும் உகரமும் அழியா சிகரமும் வகரமும் ஆகிய வாய்மை மந்திரமே. அதாவது அகர நிலை, அகரம்னா எட்டு, அகர நிலைப்பதி இறைவன் எட்டு நிலைகளை உடையவன். அகர நிலைப்பதி அக்கரம், அக்கரம்னா எழுத்து, அந்த அகரம்ங்கிற பதி எழுத்து. உயிர்நிலை அக்கரம் உகரம், உயிர்ங்கிறது இரண்டு, இரண்டுன்னு சொல்கிறது ஊங்கிற எழுத்து, உயிரெழுத்து. உயிர்நிலை அக்கரம் உகரமும் இரண்டும் இணைந்து உண்டாகிய இந்த அகர என்கிற எட்டுமே உகரம்ங்கிற அந்த இரண்டும் இணைந்து உண்டாகிய பிரணவ அக்கரம், பிரணவ எழுத்து சிகரம், சிகரமும் அதன் சித்தக்தி ஆற்றல் அக்கரம் அதாவது எழுத்து வகரம், வகரமும் எல்லாம் தானே ஆகிய, எல்லாமே அந்த அருட்பெருஞ்சோதிய தானே ஆகிய வாய்மை மந்திர பொருளாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது ஐந்தென எட்டென ஆறென நான்கென முந்துரு மறைமுறை மொழியும் மந்திரமே. அதாவது நமச்சிவய நம சிவய என்னும் ஐந்தெழுத்தாகவும், ஓம் நமோ நாராயணாய என எட்டெழுத்தாகவும், சரவணபவ என ஆறெழுத்தாகவும், ஐயும் கிளியும் சவ்வும் ரீம் என நான்கெழுத்தாகவும் அதிக ஆதி காலத்திலிருந்து வேத முறைப்படி ஓதப்படுகின்ற மந்திரங்கள் எல்லாவற்றிற்கும் மூல மந்திர மூல மந்திர பொருளாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது வேதமும் ஆகம விரிவுகள் அனைத்தும் ஓத நின்று உளவாது ஓங்கும் மந்திரமே. அதாவது நான்கு வேதங்கள் நான்கு வேதங்களும் சாமவேதம், அதர்வண வேதம், ரிக்வேதம், அப்படி ரிக் யஜுர் யஜுர்வேதம் என்ற நாலு வேதங்களும் நூற்றி எட்டு உபநிடதங்களும் இருபத்தி எட்டு ஆகமங்களும் இருநூற்றி ஐந்து உப ஆகமங்கள் யாவும் காலம் காலமாக உச்சரித்தும் குறையாது அடங்காது கெடாது ஓங்கி வளர்ந்து கொண்டே இருக்கும் மந்திரப் பொருளாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.